இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்பு வணக்கம்.
மனம் அமைதி பெறறதுக்கு என்ன செய்யணும் ஐயா?
மன அமைதிக்கு மகான்களை நாடினாலே போதும். மகான்கள் சிந்தனையோடு இருக்கணும். மகான்கள் கூறிய வாசகங்களை நாம் உச்சரிக்கணும். மனசே அமைதியாக கம்முனு தனிமையில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் மனசு வரும். அது மாதிரி தியானம் பண்ணால் மனசு அமைதியாக ஒடுங்கும், மனம் ஒடுங்கும், மன அமைதியாகும். காலையில் பண்ணணும். காலையில் 3 to 6க்குள்ளே பண்ணணும். மாலையில் 4 to 6 பண்ணணும். நினைக்கும் போதெல்லாம் சுக முத்திரை பிடிச்சிட்டு உட்காரணும். மனம் ஒடுங்கணுன்னா அந்த முத்திரை பிடிச்சிட்டா போகணும். பிரணவ மந்திரம் ஒரே ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் ஓ ஓ இந்த ஓமுங்கிற மந்திரம் நல்லது, போட்டு கேட்கலாம். கேட்க கேட்க மன அமைதியாக மனம் ஒடுங்கிடும்.
எங்களுக்காக நீங்க பாடல்கள் பாடுவீங்களா?
மருத்துவமாக பாடினாக்கா வள்ளுவர் பெருமான் முதல் பாட்டிலே நிறைய அர்த்தம் சொல்லிட்டார். மொத்தமே முடிச்சிட்டார். அதில் ஆய கலைகள் 64ம் முடிச்சாச்சு. அதில் என்னன்னாக்கா மந்திர மதியாதடா மதி கெட்ட மாறிடானாங்க. மதினா இந்த அறிவு, அறிவுனா ஆற்றலான உயிர் காற்று. இது மந்திரத்தையே நம்பாத. மந்திரம் எதுனாக்கா மதித்தே இந்த வாழ்வே. உள்ளே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கல உயிர் காற்று, அந்த காற்றை யார் இங்கே ஏற்றி ஏற்றி இறக்குறா அது மந்திரன்ட்டார் சித்தத்தை பயிற்சியில். அப்புறம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆண்டு எழுத்துக்கு எப்படி முதல்ல இந்த எழுத்து இதுவாக இருக்குதோ அதுமாதிரி இந்த உலகத்தில் அத்தனை தெய்வங்களுக்கும் தலையாக இருப்பது இறைசக்தி. நமக்குள்ளே அவரவருக்குள்ளே இருக்கலாம். அதை தான் அவங்க வந்து அந்த சக்தியாக சொல்லியிருக்காங்க. அந்த பாடலாக பாடி அந்த பாட்டுக்குள்ளே ஆடிக்கிட்டு இருக்கார்.
இந்த பாடலை இப்போ வேணான்றார்.
பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு தொடர்பு ஒளியா கிடைக்குதா, எண்ணங்களா வெளிப்படுதா ஐயா?
பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்குது. யார் எதுலேருந்து யார் எதை கேட்குறாங்களோ அது மாதிரி கேட்குது, அதுக்கு பதில் கொடுக்குது. வாயால் கேட்டாலும் பதில் கொள்ளும், ஒலியாக சொல்லணும், எது மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு கேட்கணுமோ அப்படி சொல்லி. இப்போ வந்து ஒலி முறை மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு வந்து கற்பூர புத்தி இல்லை, கரித்தண்டு புத்தியாக இருக்குது. அதனால் ஒளி மூலமாக வாய் மூலமாக டைரெக்டாக சொல்லி அப்புறம் தெரியும். அது என்னோடய தொடர்பு. இதே மாதிரி என்னை போன்ற சார்ந்தவர்கள் அந்த இயற்கையோட தொடர்பு வச்சுருந்தவங்க, பிரபஞ்சத்தோட தொடர்பு வச்சுருந்தவங்க, அவங்க வந்து என்னை இந்த நிலைக்கு கொண்டு போனாங்க.
நாங்களும் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள முடியுமா?
பிரபஞ்சத்தோட தொடர்பு வச்சுட்டாவே ஏக நிலையில் நம்ம இருக்கணும் அர்த்தம். வேலை மனிதனாக பிறந்த அத்தனை பேரானும் பிரபஞ்சம் இல்லைன்னா உயிரே வாழ முடியாது. பிரபஞ்சம் நம்மளுக்கு இயற்கையாகவும் கொடுக்குது, நம்ம செயற்கையாகவும் நம்ம அதனோட தொடர்பு செய்யக்கூடிய முறைப்படி நம்ம இருந்துட்டோம்னாக்கா பிரபஞ்சம் தான் நம்ம காப்பாற்று, பிரபஞ்சம் தான் இறைவனே.
திருவண்ணாமலையில் சித்தர்கள் இருப்பது உண்மையா?
உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. சிலர் வந்து கண்ணுக்கு தெரியாது, பூமிக்கு அடியில் பல நாளுக்கு முன்னே இருக்கும், குகையாக இருக்கும், கட்டடமும் கட்டியிருக்கும் தனியாக. ஆமாம், இந்த கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டடங்களும் கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் சமாதி மட்டும் கம்முன்னு வச்சுட்டு அப்படியே இருப்பாங்க. அந்த இடத்துல பாதுகாப்பு, விளக்கெல்லாம் எரியும், அன்னதானம் பண்ணுவாங்க, மக்களுக்கு சேவை செய்வாங்க. ஆனால் தெரியாது, அவங்களும் ஒரு சித்தத்தை ஆட்சி அனுப்புகிறோம்.
ஜீவ சமாதிகளை படம் பிடிக்க முடியுமா?
சித்தர் பெருமானங்களை வேண்டுங்க. நாம் எதனா அதுக்கு வந்து அவங்க சித்தர்களை நாடி போனால் அவங்க உத்தமர்களாக மாறணும். உத்தமர்னால் சைவம், முதல்ல சைவமாக இருக்கணும். ஆமாம், தடை வரதுக்கு காரணமாக தான்பா. உயிரை கொலை பண்ணி சாப்பிட்றது தானே அது. கொலை பண்ணிடுறல, அப்போ ஒத்துக்குவாங்களா அவங்க? அந்த கர்மம் தேர்ற வரையிலும் நீங்கள் அவங்க கிட்ட நெருங்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிட்டு நான் வேண்டிக்கிறேன்.
ஜீவ சமாதிகளில் அதிர்வலைகள் இருக்கே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த ஜீவ சமாதி ஆயிருக்கிற அவருடைய வைப்ரேஷன், அவர் என்ன வைப்ரேஷன் இருக்காரோ அந்த வைப்ரேஷன் மாதிரி இவர். ஆமாம், பவர்ஃபுல்லாக இருப்போம். அவங்களால போய் என்ன அப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் கொடுத்தா மாதிரி கலெக்டருக்கு மனு கொடுத்த மாதிரி. அவங்களாம் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு அப்ளை கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அது கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. நடக்கும். அதுக்கு என்ன நம்ம என்ன பண்ணிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்.
ஜீவ சமாதி அடைவது அப்படின்னா என்னங்கய்யா?
ஜீவ சமாதிங்கிறது வந்து ஒரு பயிற்சி மூலமாக வர்றது. ஜீவனை உள்ள அடக்கி நம்ம வந்து இறைநிலை அடையிறது. இந்த அடையிறவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் ஃபுல் பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி பூமியில் போச்சின்னா கூட அந்த உடம்பு வந்து அழியாது, பிடிக்காது, மண் எதுவுமே சாப்பிடாது. அதுக்கு தான் என்ன பண்ணுவோம், பந்தோபஸ்தாக கட்டடம் கட்டி இது மாதிரி வைக்கிறாங்க. இப்போ நாம் வந்து கொஞ்சம் உயரம் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு உயரமாக ஏற்றி அந்த இடத்த கட்டியிருக்கோம், கட்டடத்தை கட்டியிருக்கோம்.
ஜீவசமாதிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கிறது. கோடியில் ஒருவன் என் பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். பயிற்சி என்ன தான் பண்ணாலும் முறையாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிட்டே வரும் ஒவ்வொருத்தருக்கா சீனியாரிட்டி பிரகாரம். அதில் வந்து நல்ல டாப் மோஸ்ட் சீனியாரிட்டி கெட்டியாக பிடிக்கிறவங்களுக்கு கிடைச்சிட்டு அவங்க சமாதி அவங்களும் சுற்றிட்டு வந்து இருப்பாங்க வெளிக்கிறவங்க. அந்த நிலையில எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஜீவசமாதி அடையிறத முன்கூட்டியே தீர்மானிக்க முடியுமா?
நல்ல நல்ல பவர்ஃபுல்லாக பண்ணும்போது தெரியும்பா, நெருக்கத்தில் தெரியும் அவங்களுக்கு. இத்தனை இத்தனை மணி நேரத்தில் இத்தனை இந்த நாள் ஆக வரணும். நல்ல பக்தி சிரத்தையோடு பயிற்சி பண்ணி பக்தியோடு நம்ம அதே சிந்தனையில் இருந்தோம்னாக்கா அதே ஆகிடும். இதுவரையும் நம்ம பேசும் தருணத்துமே நாம் பேசியதல்ல, நம்மள இருக்கும் இயற்கை ஆற்றல், இறை ஆற்றல் பேசிக்கொண்டிருக்கிறது. அதுதான் பேச முடியும். நாமளும் தனியே எதுவும் பேச முடியாது, பேசவும் இல்லை. அதே மாதிரி இதற்கு நான் சொல்லிய ரகசியங்கள் பலதெல்லாம் ஏற்கனவே சித்தர்கள் சொன்னது தான். இந்த பிறவிலே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், முயற்சி பண்ணுவோம். இனிமேல் மக்களுக்கு அடுத்து அடுத்து இதேமாதிரி நிகழ்ச்சியில், யூடியூப் நிகழ்ச்சியில் நமக்கு திரும்பவும் கிடைச்ச ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறது நான் ரெடியாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.